எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பண்ணையில் இருக்கிற இந்த பெரிய குட்டையில் இந்த பெரிய அரிப்பு வலையை வச்சு மீன் பிடிச்சதா ஒரு காணொலி கூட பதிவிட்டிருக்க மாட்டேன். ஏன்னா காணொலி எடுக்க ஆள் இருக்காது, எல்லாருமே குட்டையில் இறங்கி மீன் பிடிச்சிட்டு இருப்போம். 4 வருஷத்துக்கு அப்புறம் இந்த முறை ஏதோ அமைஞ்சிருச்சு. இயற்கை முறையில் கொடுவா மீன் வளர்ப்புன்னு ஒரு காணொலி பதிவிட்டிருந்தேன்ல, அந்த காணொலியில் கொடுவா மீன்களை வளர்த்து குட்டையிலிருந்து பிடிச்சி விற்பனை பண்ணி முடிச்சுட்டு குட்டையில் இன்னமும் சில கொடுவா மீன்கள் மிஞ்சிருக்கிறதா சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம குட்டையில் மிஞ்சிருந்த கொடுவா மீன்களை பிடிச்சதெல்லாம் சின்ன சின்ன தொடர் காணொலிகளாக நம்ம குறும் காணொலிகளை பதிவிடுற பக்கத்தில் பதிவிட்டிருக்கேன். அந்த குறும் காணொலிகளை பார்க்க விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக போய் பாருங்க, நல்லா இருக்கும். இதே குட்டையில் ஒரு மாசத்துக்கு முன்னாடி அரிப்பு வலையை விட்டு மீன் பிடிச்சோம். அப்போ இந்த குட்டையில 2-3 கொடுவா மீன்கள் மட்டும்தான் மிஞ்சிருக்கிறதா நினைச்சிட்டு இருந்தோம். கடைசியில பார்த்தா வலையில 10 கொடுவா மீன் வந்து மாட்டுது. போன மாசம் வலையில 10 கொடுவா மீன் மாட்டினோன்னு இதுக்கப்புறம் இந்த குட்டையில கொடுவா மீனே இல்லைன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். இந்த முறை குட்டையில வலை இழுத்தப்போ 11 கொடுவா மீன்கள் வந்து மாட்டுது. என்னத்தை சொல்றது, இதுக்கப்புறம் குட்டையில கொடுவா மீன் மிஞ்சி இருக்கா இல்லையான்றதை நான் சொல்லவே மாட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, போன மாசம் அரிப்பு வலை இழுத்ததும் இப்போ இழுத்துட்டு இருக்கிறதும் கொடுவா மீன்களை பிடிக்கிறதுக்காக நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதுதான் கிடையாது. 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆரஞ்சு நிற சாதா கெண்டை மீனை நம்ம பண்ணையில் இருக்கிற பெரிய குட்டையில விட்டோம். மீனை குட்டையில விட்டு 5-6 மாசம் மட்டும்தான் இந்த மீன் கண்ணில் தென்பட்டது. நம்ம குட்டையில இருந்த கொடுவா மீன்களை மொத்தமாக பிடிச்சி விற்பனை பண்ணும்போது இந்த சாதா கெண்டை மீன் கூட இருந்த மித்த சாதா கெண்டை மீன்கள் எல்லாமே வலையில மாட்டிக்கிச்சு. இந்த சாதா கெண்டை மீன் மட்டும் வலையில மாட்டல. அதனால இந்த ஆரஞ்சு நிற சாதா கெண்டை மீன் குட்டையில இல்லைன்னு கூட இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் 2 மாசம் கழிச்சு விசிறு வலை வீசி இந்த குட்டையில மீன் பிடிக்கும் போது இந்த சாதா கெண்டை மீன் கண்ணில் தென்பட்டது. இந்த மீனை எப்படியாச்சும் பிடிச்சிடலான்னு தான் போன மாசமும் குட்டையில அரிப்பு வலை இழுத்தோம். ஆனா இந்த மீன் மாட்டல. இந்த முறை அரிப்பு வலை இழுக்கும் போது இந்த மீன் வலையில மாட்டுனிச்சான்னு கேட்டீங்கன்னா இந்த முறையும் இந்த மீன் மாட்டல. ஏன் அந்த சாதா கெண்டை மீன் அரிப்பு வலையில மாட்டுறது இல்லைன்னு கேட்டீங்கன்னா, குட்டையோட நடுப்பகுதியில மோடா இருக்கும். அந்த மோட்டுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் பள்ளமா இருக்கும். அதனால அரிப்பு வலையை அடியோட வச்சு இழுக்கும் போது வலை சேத்துல மாட்டிக்கும். வலை சேத்துல மாட்டும் போது நம்ம இருக்கிற பக்கத்துல இருந்தே கொஞ்சம் கடினமா பிடிச்சி இழுத்து வலையை இழுத்துடலாம். வலை சேத்து கடியில போய் நல்லா மாட்டிக்கிச்சுன்னா மறுபக்கம் தான் போய் வலையை பொறுமையா எடுத்து விடணும். வலை சேத்துல மாட்டி அதை சரி பண்ணி மறுபடியும் இழுக்கிறதுக்குள்ள ஏதாச்சும் இடைவெளி கிடைச்சா அந்த பெரிய மீன் தப்பிச்சு போயிருது. வலை ஒவ்வொரு முறையும் சேத்துல மாட்டி அதை எடுத்து விடுறதுக்குள்ள உயிரே போயிருது. அந்த சாக்குல மீனும் தப்பிச்சு போயிருது. என்ன பண்றதுன்னே புரியல.
இது வரைக்கும் மேலே வந்துருக்கணுமா?
கீழே கீழே.
எப்படியாச்சும் அந்த பெரிய சாதா கெண்டை மீனை பிடிச்சே தீரணும்னு திரும்ப ரெண்டாவது முறை வலை இழுத்தோம். இந்த குட்டையில் மொத்தமாக ரெண்டு பெரிய மீன்கள் இருக்கு. ஒன்று ஆரஞ்சு நிற சாதா கெண்டை மீன், இன்னொன்று பெரிய நாட்டு விரால் மீன். இந்த குட்டையில் கொடுவா மீன்களை வளர்க்கறதுக்கு முன்னாடி விரால் மீன்களை தான் வளர்த்தேன். அப்போ பிடிப்படாமல் போன ஒரு விரால் மீன் கொடுவா மீன் குஞ்சுகளையும் சாப்பிட்டுட்டு இன்னும் இந்த குட்டையில தான் கிடக்கு. மொதல் முறை அரிப்பு வலை இழுக்கும் போது அந்த பெரிய விரால் மீன் என் காலில் தட்டுப்பட்டது. ஜிலேபி மீன்கள் இனப்பெருக்கத்துக்காக போடுற பள்ளத்தில் தான் படுத்து கிடந்தது. அதுவும் வலைக்கு அடியிலேருந்து தப்பிச்சு போயிடுச்சு. ரெண்டாவது முறை அரிப்பு வலை இழுத்ததுல ஜிலேபி மீன் மாட்டுது, கொடுவா மீன் மாட்டுது. ஆனால் அந்த சாதா கெண்டை மீனும் விரால் மீன் மட்டும் மாட்டவே இல்லை. போன முறை மாதிரியே இந்த முறையும் கூட இருந்த சில பேர் என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ அழகா வலையை அடியிலிருந்து வச்சு இழுத்துட்டு வரோம், நீ சொல்ற சாதா கெண்டை மீன் குட்டையில் இருந்திருந்தா வலையில மாட்டிருக்காதா? கடைசியா என்னையும் அந்த சாதா கெண்டை மீன் குட்டையிலே இல்லைன்னு சொல்ல வச்சுட்டாங்க. இந்த கதை இன்னும் முடியல. அந்த சாதா கெண்டை மீனை பிடிக்கிற வரைக்கும் இதை பத்தின தொடர் காணொலிகள் நம்ம இன்னொரு பக்கத்தில் வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.